ஏற்றத்தோடும் சீரோடும் சிறப்போடும் இந்த மாலை நேரத்திலே முத்து கடல் வலித்து மூன்று நெறி வலித்து கற்று களம் மிகுந்த எங்கள் சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய கழக கூட்டமா கழக மாநாடா தளபதியுடைய தலைமையிலே அமர்ந்திருப்பது இந்த மாநாடா என்கிற அளவுக்கு நம்மளுடைய கூட்டங்களை எண்ணி பார்க்கும் போது நம்முடைய தளபதியார் இருக்கிற வரைக்கும் அல்ல, என்றைக்கும் பெருந்தலைவர் காமராஜர் புகழை பாடிக்கொண்டிருக்கிறோமோ அதுவரைக்கும் நம்மளுடைய தலைவருடைய புகழும் பாடிக்கொண்டிருக்க முடியும். இந்த இனிய மாலை நேரத்திலே முப்பெரும் விழாவாக நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய 123வது பிறந்த நாள் விழாவும் நம்மளுடைய தளபதியாருடைய 70வது பிறந்த நாள் விழாவையும் சேர்த்து இணைத்து இன்றைக்கு 514 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்ட மூன்றும் இணைத்து முப்பெரும் விழாவாய் இந்த மாலை நேரத்திலே ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் மாநில இளைஞர்களுடைய செயலாளர் டபிள்யூ நடராஜன் அவர்களுக்கும் சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய மாநில மாவட்ட கழக ஒன்றிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் இந்த மாலை நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றி நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். சமத்துவ மக்கள் கழகம் மாத்திரம் பெருந்தலைவருடைய காமராஜருடைய புகழை தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறது என்றால் எதற்காக இதை பாடிக்கொண்டிருக்கிறோம், புகழை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் மற்ற எந்த கழகத்தினுடைய நிர்வாகிகளும் பேச முடியாத அளவுக்கு இன்றைக்கு பேசுகிறதுக்கு நம்மளுடைய தலைவர் தளபதியார் நாராயணன் ஒருவர் மாத்திரம்தான் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை இன்றைக்கு அல்ல 100 ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய ஒப்பற்ற கொள்கைதான் என்பதை மறந்து போக முடியாது. வீட்டிலே இருக்கும் போது சித்தாந்தன் அவர்கள் வீட்டிலே இருந்து கொண்டிருந்தார். வீட்டிலே இருந்து வெளியே வந்து அரசியலுடைய வாழ்க்கையிலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் தன்னை அர்ப்பணித்த போது அவர் கௌதம புத்தராக மாற்றப்பட்டார். வீட்டிலே அமர்ந்து கொண்டிருந்த கரண் சிங் நம்முடைய காந்தி அவர்கள் வீட்டிலே இருக்கும் போது அவர் கரண் சிங் காந்தியாக தான் இருந்தார். தன்னை அரசியல்வாதியாகவும் ஆன்மீகவாதியாகவும் சமுடைய சமூக நீதியாகவும் சமத்துவத்தினுடைய நம்முடைய நடைமுறைகளை கொண்டு வரும்போது இந்த உலகத்திலே அவர் மகாத்மா காந்தியாக மாற்றப்பட்டார். வீட்டிலே அமர்ந்து கொண்டிருந்த VC Ganesan அவர்கள் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது அவர் VC கணேசனாக தான் இருந்தார். அவருடைய திறமைகளை, அவருடைய புகழ்களை, அவருடைய ஆற்றல்களை வெளியே கொண்டு வரும்போது அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக மாற்றப்பட்டார். இன்றைக்கு விருதுநகர் மாவட்டத்திலே நம்முடைய காமாட்சி அவர்கள் பிறந்து வளர்ந்த போது வீட்டிலே இருந்தார். வீட்டிலே இருந்த காமாட்சி அவர்கள் தன்னுடைய எண்ணங்களையும் தன்னுடைய செயல்களையும் நாம் இந்த மக்களுக்கு ஆற்ற வேண்டும், நம்முடைய மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக போராட்டத்திலும் அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்றிருக்கும் போது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக காமராஜராக இந்த உலகத்திற்கு அவர் மாற்றப்பட்டார். அதே போலதான் தூத்துக்குடி மாவட்டத்திலே வாழவலான் பகுதியிலே ஏரலிலே பிறந்த என்னுடைய தளபதியார் என்னுடைய அன்பு அண்ணன் நாராயணனாக இருந்தார். அவர் வடசென்னையிலே எர்ணாவூரிலே வந்து அமர்ந்த பிறகு இந்த உலகத்திற்கு அவர் தமிழ்நாடு வனமர வாரிய தலைவராய் சட்டமன்ற உறுப்பினராய் இன்றைக்கு பெயர் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே 25 ஆண்டுகளுக்கு மிகையாமல் தன்னுடைய மக்களுக்கு செய்த சேவை. இன்றைக்கு ஏன் இப்படி இந்த கூட்டம் கூட்டப்பட்டது, எதற்காக கூட்டப்பட்டது என்றால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம். மக்களுக்கு நம்முடைய ஆன்மீகத்தினோடு கூட இல்லாமல் பொது வாழ்க்கையோடு தன்னை இணைத்து நம்மளுடைய கழகத்தினோடு இணைத்து செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எப்படி வந்தது? பெருந்தலைவர் காமராஜருக்கு எப்படி இருந்ததோ, பெருந்தலைவர் காமராஜருடைய நாட்களில் 9 ஆண்டு காலங்கள் பொற்கால ஆட்சியை தந்த நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை குறித்து அழகாக பேசினார்கள். இன்றைக்கு அந்த புகழ் அதோடு நின்று போயிடக் கூடாது என்பதற்காக தான் பெருந்தலைவர் காமராஜருடைய கனவுகளை நனவாக்கும்படியாக இன்றைக்கு நம்மளுடைய சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய தலைவரும் நிறுவனரும் தமிழ்நாடு வனமர வாரிய தலைவரும் உங்கள் அன்பு தலைவராய் இன்றைக்கு நமத்திலே உட்கார்ந்திருக்கிறார் என்றால் அவர்தான் போர்ப்பட வீர தளபதியாய் இன்றைக்கு நமத்திலே வந்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றால் நம்முடைய தளபதியார் ஒருவர் தான் என்று சொல்ல முடியும். வேறு யாரையும் நம்ம எடுத்து பார்க்க முடியாது. அத்தனை நலத்திட்ட உதவிகள் ஒன்றா இரண்டா? பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் அமர்ந்திருக்கும் போது அவரிடத்திலே வந்து பேசும்போது சொன்னார்கள், ஐயா, நாம் தொழில் புரட்சிகளை உருவாக்க வேண்டும், தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லும் போது தொழில் புரட்சியை உருவாக்கினார்கள். அப்பொழுது ஒரு அமைச்சரை அழைத்து பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார். என்ன சொன்னார்? சுகர் ஃபேக்டரி உருவாக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஜாப்பனீஸ் கம்பெனியை வர வைத்து அவரோடு கூட அமைச்சர் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கும் போது அவர்கள் சொன்னார்கள், ஒரு சுகர் ஃபேக்டரியை நீங்கள் உருவாக்கி எங்களுக்கு தருவீர்கள் என்றால் 10% உங்களுக்கு கமிஷன் தொகை கொடுக்கப்படும் என்று சொல்லும் போது அமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் இடத்தில் சொன்னார். பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், 10 கம்பெனிகளை உருவாக்கி அதில் வருகிற 10% கமிஷனை வைத்து புதிதாக ஒரு தொழிற்சாலை உருவாக்க என்று சொன்ன சுகர் ஃபேக்டரி தான் மேகனூரில் இருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. இன்றைக்கு நம் தளபதியார் தூத்துக்குடி வாழான் வளர்ந்து வந்தார் என்றால் எர்ணாவூருக்கு வந்தது மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்க்கையிலே கால் பதித்தவர்களும் உண்டு, தடம் பதித்தவர்களும் உண்டு. இன்றைக்கு என்னுடைய தளபதியார் இந்த வட சென்னைக்கு அல்ல, இமயம் முதல் குமரி வரைக்கும் தனக்கென்று ஒரு தடம் பதித்திருக்கிறார் என்றால் அதுதான் தொழில் புரட்சியை போன்று ஆரணி என்ற ஒரு பல தொழில்களை உருவாக்கி ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு இன்றைக்கு வேலைகளை கொடுத்து, இன்றைக்கு வேலைகளுக்கு மாத்திரம் அல்லாமல் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழதோடு நின்றில்லாமல் என் வாழும் காமராஜராய் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் நம்முடைய தளபதியார் நாராயணன் என்பதை சொல்ல முடியும், வேற யாராலும் சொல்ல முடியாது. என் தலைவர் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலே 5 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எந்த கைகளுக்கும் கரைப்படாத என் சொந்தக்காரர். அந்த காலத்தில் அவர் இருக்கும்போது எத்தனை கல்வி கூடங்களுக்கு அவர் சென்று அன்றைக்கு இருக்கிற நம்மளுடைய கம்ப்யூட்டர் என்று சொல்லுகிற மடிக்கணிகளை வாங்கி கொடுத்திருக்கிறார். எத்தனை சைக்கிள்களை வாங்கி கொடுத்திருக்கிறார். எத்தனை பள்ளிக்கூடங்களுக்கு சென்று எத்தனை விதமான பள்ளிக்கூடத்தின் வளர்ச்சி செய்திருக்கிறார் என்றால் கல்வி வளர்ச்சியை தந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு ஏற்றபடி இன்றைக்கும் கல்வி புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறவர் நம்முடைய தளபதியார் என்பதை மறுக்க முடியாது. நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய நம்முடைய கிண்டிக்கு அருகிலே இருக்கிற இடத்தை அணையா விளக்குக்கு மாற்ற வேண்டும் என்பதற்கு தலைவரிடத்திலே முத்தமிழ் அறிஞர் கலைஞரிடத்திலே கொண்டு போய் கோரிக்கை மனு கொடுத்து அந்த கோரிக்கை மனுவை கொடுத்தது மாத்திரமல்லாமல் அதற்கு ஒரு அணையா விளக்காக இன்றைக்கு எரிந்து கொண்டிருக்கிற தீபத்துக்கு வழிகாட்டினவர் நம் தளபதியார் ஒருவர் என்பதை மறுக்க முடியாது. இன்றைக்கு ஜூலை 15ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினத்தை கல்வி வளர்ச்சி தினமாக அறிவிப்பதற்கு யார் அன்றைக்கு உந்துதல் கொடுத்தார், யார் மனு கொடுத்தார் என்றால் நம்மளுடைய தளபதியார் நாராயணன் அவர்கள்தான் அன்றைக்கு கொண்டு போய் மனு கொடுத்து இன்றைக்கு ஜூலை 15ஆம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக மாற்றப்பட்டது. இப்படி எண்ணற்ற சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல. அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா சொன்னார், குடியாத்தம் சென்று நம்முடைய குணகோந்தனை குணாளனை நீ குடியாத்தம் சென்று வென்றுவாய் என்று சொல்லி நம்முடைய பெருந்தலைவர் காமராஜரை குறித்து பேரறிஞர் அண்ணா. இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தாய் உளம் கொண்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நம் தளபதியாரை பார்த்துதான் பனைமரத்தினுடைய வாரிய தலைவராக ஒப்படைத்து இன்றைக்கு சமுதாயத்தை காக்க, சமுதாயத்துக்கு நம்மளுடைய உரிமைகளை மீட்டுக் கொடுக்க, மக்களுக்கு சேவை செய்வதற்கு எடுத்துக் கொடுக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் நம்முடைய தளபதியார் நாராயணன் என்பதை மறுக்க முடியாது. ஒரே ஒரு விதத்தை சொல்லி முடிக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் திருநெல்வேலியில் ஒரு கூட்டத்தை முடித்துவிட்டு தூத்துக்குடிக்கு சென்று கொண்டிருக்கும் போது கிராம மக்கள் திடீரென்று அவரை மறைத்தார்கள். மறைத்து ஒன்று கேட்டார்கள், ஐயா எங்களுடைய கிராமத்திலே மின்சாரம் இல்லை, நீங்கள் மின்சாரத்தை வழங்கும்படி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது மின்சாரத்துறையினுடைய இன்ஜினியரையும் பொறியாளரையும் அழைத்து பெருந்தலைவர் காமராஜர் கேட்டார், எதற்காக இங்கு மின்சாரம் கொடுக்கப்பட முடியவில்லை என்று. அப்பொழுது ஈபியினுடைய பொறியாளர்கள் சொன்னார்கள், இன்ஜினியர் என்ன சொன்னார்? ஐயா, வெஸ்ட் பெங்காலிருந்து வர வேண்டிய கரண்ட் கம்பங்கள் வர முடியவில்லை, ஆகையால் இந்த கிராமத்துக்கு மின்சாரம் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லும் போது பெருந்தலைவர் காமராஜர் மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உங்களுடைய கிராமத்தில் மின்சாரம் வர வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு பனைமரம் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். அந்த கிராம மக்கள் பெருந்தலைவர் காமராஜரை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், மின்சாரம் கொடுப்பார்களா என்று கேளுங்கள் என்று சொல்லும் போது பெருந்தலைவர் காமராஜர் நம்மளுடைய மின்சாரத்துறை பொறியாளரை பார்த்து சொன்னார், ஐயா, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பனைமரத்தை கொடுப்பார்கள், நீங்கள் வீட்டிற்கு மின்சாரத்தை வழங்குங்கள் என்று சொன்னார். அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் பனைமரத்தை வைத்து ஒளிவிளக்காய் திகழ்ந்தார். இன்றைக்கு என் தளபதியார் நாராயணன் அவர்கள் தமிழ்நாடு பனைமர வாரியத்தினுடைய வாரிய தலைவராக இருந்து இந்த இமயம் முதல் குமரி வரைக்கும் 1 கோடி பனை விதைகளை விதைத்து இன்றைக்கு உலக சாதனையை படைத்து ஒப்பற்ற தலைவராய், ஓய்வுற தலைவராய், உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவராய் இருக்கிற தளபதியோட புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.